Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இவ்வளவு நாள் வந்து இப்போ ஒரு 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 விஜய் அவர்களோட படம் ரிலீஸ் ஆகுதோ, இப்போ அஜித் அவர்களோட படம் ரிலீஸ் ஆகுதோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ticket new book my show ஆப்லாம் வந்து முடங்கிடும். ஏன்னா வந்து ஒரே நேரத்தில் எல்லோரும் உள்ளே போவாங்க, அந்த ஆப்ஸ்லாம் காட்டாது, தேட்டர்ஸ்லாம் காட்டாது அப்படின்ற மாதிரியான பெருமை பேசுவாங்க ட்விட்டர்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கையில் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியோட வெப்சைட் முடங்கியிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆயிரம் இடத்துல வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாமெல்லாம் நடத்தியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அதாவது வந்து மாணவர் பாசறையும் மகளிர் பாசறையும் சேர்ந்து ஆயிரம் உரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன் தமிழ்நாடு முழுக்க நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டு இடத்துலையும் நடத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து சேர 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 அதாவது வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி கவுண்ட் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு பேர் சேர்ந்துருக்காங்களாம். அது வந்து ஒரு ஒரு தோராயமான கவுண்ட்டு தான். இப்போ வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இருபதாயிரம் பேர் சேர்ந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதனால அந்த வெப்சைட்குள்ளே போக முடியல, வெப்சைட் வந்து ஹேங் ஆகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே நாம் தமிழர் கட்சியில் இணையணும், சீமான் அவர்கள் சரியாக தான் பேசுகிறாரு, சீமான் அவர்களோட அரசியல் சரியாக தான் இருக்குன்னு சொல்கிறது இருக்குது. ஆனால் எங்கே போய் பேசுறது, எங்கே போய் சேர்றது அப்படின்னு தெரியாமல் வந்து மக்கள் வந்து திக்குமுக்காடி போய் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மக்களுக்கு இவங்க இப்போது நடத்தின இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு. எனவே வந்து ஊரில் இருக்கிற மொத்த பயிலும் வந்து அப்பா எப்படின்னு தெரிஞ்சிருச்சுப்பா, நம்ம சேர்ந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேர்றாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து எங்கே நாம் தமிழர் கட்சி அலுவலகம் இருந்தாலுமே நீங்கள் போய் கேட்கலாம். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் நாம் தமிழர் கட்சியில் எப்படி இணையணும், இல்லைன்னா இணைச்சே விட்டுருவாங்க. ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. உங்கள் பேர் உங்கள் முகவரி மட்டும் கொடுத்தீங்களாலே நாம் தமிழர் கட்சியில் இணைச்சு வச்சுருவாங்க, கார்டு கையில் கொடுத்துருவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது பயங்கரமான சாதனையாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.